சொல்ல முடியாத எத்தனையோ வியாதிகள் நின்று ஆண்டவர் விடுதலை தந்திருக்கிறார். என்ன, ஒரு சிலர் குடிச்சாதான் நிக்கலாம், குடிச்சாதான் வேலை செய்யலாம், கை நடுங்கும் என்ற இருந்த, குடிக்காட்டி நித்திரையே வராது என்ற இருந்த ஒரு மனுஷனையே இன்றைய பலிபீடத்தில் வச்சிருக்கிறார் என்றால் அவர் எவ்வளவு நல்லவர். இப்ப நான் எப்படி ஆண்டவருக்கு அது ஆண்டவர்கிட்டே சொன்னா, நீ நன்றி சொல்ற போதாது எனக்கு சொல்லு. நான் எல்லாம் உண்மையை சொல்றேன். மன அழுத்தத்தின் காரணமாக வேலை முடிஞ்சு வரக்குள்ள அந்த பார் மேன் எனக்கு அஞ்சு விதமான ஹை, சும்மா சாராயம் இல்லை, ஹை, நல்ல ஹை குவாலிட்டி விஸ்கி அஞ்சு ஒரு கிளாஸில் ஊற்றி ஊற்றி ஒண்டா மிக்ஸ் பண்ணி எனக்கு தருவார். அது கூட வெறிக்காதையா எனக்கு. மோட்டார் சைக்கிள் அங்கேருந்து வருவேன், முக்கால் மணி ஓடி வந்து காணாண்டு இஞ்சேயும் வாங்கி குடிப்பேன் நைட் ஷோப்பில். இல்லாட்டி நித்திர வராது, மன அழுத்தம், என்னால் முடியலை. அந்த மனுஷனையே கர்த்தர் இன்றைக்கு பலிபீடத்தில் வச்சிருக்காருன்னா அந்த நன்றியை நான் மறந்தால் என்னவாகும்? அதை நாங்கள் நன்றி செலுத்துறதை பிள்ளைகள் பார்க்கும். டேய் அப்பா என்னது இது, அப்பா அம்மா நன்றி செலுத்துற இல்லையே, சும்மா வாரம் போகிறோம் ஞாயிற்றுக்கிழமை. நோ, இல்லை பிரதர், இல்லை சிஸ்டர், தம்பி தங்கச்சி நன்றி செலுத்து. அந்த ஒன்பது பேர் மாதிரி நாங்கள் இருக்கக்கூடாது. நாங்கள் இயேசுவின் பிள்ளைகள், அவருக்காக உண்மையாக இருக்கணும். இருந்தால் கர்த்தர் உங்களுடைய காரியத்தையும் உங்களுடைய பிள்ளைகளுடைய காரியத்தையும் ஆண்டவர் பார்த்துப்பார். நாங்கள் யார்கிட்டையும் போய் தலையை கொடுக்க தேவையில்லை. எங்க இருக்கிற பிள்ளைகளுக்கே நாங்கள் கை வச்சு ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால் இந்த பிள்ளை என்ன வியாதியோ போ, ஆண்டவர் செய்வார். ஏழுமா இல்லாத அவரால் ஏழும் கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ரட்சிப்பு இருக்கிறவனை செய்வான். பிதா குமாரன் பரிசுத்த